ஆங்கிலத்தில் பேசக்கூடிய ஒரு ஒரு இன்டர்வியூவை அதை தமிழில் மொழியாக்கம் செய்து அதை சொல்லும் பொழுது அந்த கருத்துக்கள் தவறாக வெளியே வருவது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயங்கண்ணா. அது ரொம்ப துரதிருஷ்டவசமான விஷயம் கூட. காலையில் நான் சம்மந்தப்பட்ட நாளிதழுக்கு நான் அழைத்து பேசினேன், எடிட்டர் அவங்ககிட்ட பேசினேன், எல்லாத்தையுமே பேசினேன். அது சரி செய்வதாக கூட அவங்களும் உறுதியளித்திருக்கின்றார்கள். காரணம், நான் ஆங்கிலத்தில் பேசும்பொழுது அது வரும். நாம சொன்ன கான்டெக்ஸ்ட்னா இன்னைக்கு அதை பற்றி நான் கவலைப்படலிங்கண்ணா. ஆன்டி இன்கும்பன்சிங்கிறது, அதாவது மக்களுடைய எதிர்ப்பு அலை என்பது நவம்பர் டிசம்பர்ல நமக்கு தெரியணும், அதுதான் முக்கியம். ஏன்னா நீங்கள் எலெக்ஷனுக்கு ரொம்ப முன்னாடியே பீக் ஆகக்கூடாதுங்கண்ணா. மக்கள் எங்களுக்கு வந்துட்டாங்க, எல்லாரும் மாற்றம்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது பீக் ஆகக்கூடாதுங்கண்ணா. நீங்கள் அடிப்படையில் ஜனவரி பிப்ரவரியில் பீக் ஆகும் பொழுது தான் ஓட்டு போடும் நேரம் வரைக்கும் அதை கொண்டு போக முடியும். அதனால் எதிர்ப்பலை இன்னைக்கு இருக்கு, எதிர்ப்பலை இன்னைக்கு இல்லை, நமக்கு தேவையில்லாத பேச்சு. ஏன்னா இன்னைக்கு அரசியல் இதே என்ன ஆரம்பிக்கல. நவம்பர் டிசம்பர்ல எதிர்ப்பலையை நாம் பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. வித்தியாசமா நாம் பார்க்கணும், கூட்டம் கூடணும், பெரிய பெரிய மாநாடு எதிர்க்கட்சிகள் போடும் பொழுது மக்கள் ஆர்வமா வந்து பங்கேற்கணும். அதுதான் அரசியல் மாற்றத்திற்கான அறிகுறி. அது நவம்பர் டிசம்பருக்கு முன்பு நடக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அது நவம்பர் டிசம்பர்ல நடக்கும். அதை நோக்கி தான் எல்லாரும் பயணம் பண்றாங்க. ஒரு யாத்திரை நடத்துறாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதை நோக்கி போறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத் கமிட்டி கூட்டங்கள் முடிந்து மண்டல மாநாடு, அதை நோக்கி நம்ம போறோம். நம்முடைய கூட்டணி கட்சி நண்பர்கள் எல்லோரும் நவம்பர் டிசம்பர் ஜனவரி நோக்கி போறாங்க. அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் சமீபத்தில் திண்டுக்கல் ஒரு மாநாடு நடத்திருக்காங்க, அதை நோக்கி போறாங்க. அதனால எனக்கு விசிபிளா கேட்டீங்கன்னா நவம்பர் டிசம்பர்ல பெரும் பொதுக்கூட்டங்கள்ல சாதாரணமான பொதுமக்கள் கட்சி தொண்டர்களை தாண்டி ஆர்வமாக பங்கேற்க ஆரம்பிக்கும் பொழுது அரசியல் மாற்றத்துக்கான அறிகுறி தெரியும். அதனால் இது புது ஸ்டைல் எப்படின்னாங்கன்னா, நாம் ஒன்று பேசுவோம், அதை ஏதாச்சும் ஒரு பத்திரிகையில அவங்க மாத்தி போட்டுருவாங்க அல்லது வேற மாதிரி போட்டுருவாங்க. அதை வச்சு நாலு பேர் கேள்வி கேட்பீங்க, அதுக்கு நாம் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்போம். இது தமிழ்நாட்டில் ஒரு புது ட்ரெண்டாக உருவாயிட்டு இருக்குங்கண்ணா. அதனால சம்பந்தப்பட்ட பத்திரிகையின் மீது எனக்கு பெரும் மதிப்பு இருக்கு. பட் இந்த நேரத்தில் ஆங்கிலத்திலிருந்து பேசும்பொழுது யாரோ ஒரு ரிப்போர்ட்டர் அதை பார்க்குறாங்க, அதை வந்து நம்ம நிறைய கருத்துக்கள் சொல்றோம். முப்பத்தி நாலு நிமிஷத்துல நம்ம அவ்வளோ விஷயங்கள் பேசும்பொழுது அதில் ஒரு லைன் எடுக்கிறாங்க, அதை அவங்க மொழிபெயர்த்து போடுறாங்க. ஆனால் நான் சொன்ன கருத்து அது இல்லைங்கண்ணா. ஆங்கிலத்தில் பேசக்கூடிய ஒரு ஒரு இன்டர்வியூவை அதை தமிழில் மொழியாக்கம் செய்து அதை சொல்லும் பொழுது அந்த கருத்துக்கள் தவறாக வெளியே வருவது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயங்கண்ணா. அது ரொம்ப துரதிருஷ்டவசமான விஷயம் கூட. காலையில் நான் சம்மந்தப்பட்ட நாளிதழுக்கு நான் அழைத்து பேசினேன், எடிட்டர் அவங்ககிட்ட பேசினேன், எல்லாத்தையுமே பேசினேன். அது சரி செய்வதாக கூட அவங்களும் உறுதியளித்திருக்கின்றார்கள். காரணம், நான் ஆங்கிலத்தில் பேசும்பொழுது அது வரும். நாம சொன்ன கான்டெக்ஸ்ட்னா இன்னைக்கு அதை பற்றி நான் கவலைப்படலிங்கண்ணா. ஆன்டி இன்கும்பன்சிங்கிறது, அதாவது மக்களுடைய எதிர்ப்பு அலை என்பது நவம்பர் டிசம்பர்ல நமக்கு தெரியணும், அதுதான் முக்கியம். ஏன்னா நீங்கள் எலெக்ஷனுக்கு ரொம்ப முன்னாடியே பீக் ஆகக்கூடாதுங்கண்ணா. மக்கள் எங்களுக்கு வந்துட்டாங்க, எல்லாரும் மாற்றம்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது பீக் ஆகக்கூடாதுங்கண்ணா. நீங்கள் அடிப்படையில் ஜனவரி பிப்ரவரியில் பீக் ஆகும் பொழுது தான் ஓட்டு போடும் நேரம் வரைக்கும் அதை கொண்டு போக முடியும். அதனால் எதிர்ப்பலை இன்னைக்கு இருக்கு, எதிர்ப்பலை இன்னைக்கு இல்லை, நமக்கு தேவையில்லாத பேச்சு. ஏன்னா இன்னைக்கு அரசியல் இதே என்ன ஆரம்பிக்கல. நவம்பர் டிசம்பர்ல எதிர்ப்பலையை நாம் பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. வித்தியாசமா நாம் பார்க்கணும், கூட்டம் கூடணும், பெரிய பெரிய மாநாடு எதிர்க்கட்சிகள் போடும் பொழுது மக்கள் ஆர்வமா வந்து பங்கேற்கணும். அதுதான் அரசியல் மாற்றத்திற்கான அறிகுறி. அது நவம்பர் டிசம்பருக்கு முன்பு நடக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அது நவம்பர் டிசம்பர்ல நடக்கும். அதை நோக்கி தான் எல்லாரும் பயணம் பண்றாங்க.
ஒரு யாத்திரை நடத்துறாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதை நோக்கி போறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத் கமிட்டி கூட்டங்கள் முடிந்து மண்டல மாநாடு, அதை நோக்கி நம்ம போறோம். நம்முடைய கூட்டணி கட்சி நண்பர்கள் எல்லோரும் நவம்பர் டிசம்பர் ஜனவரி நோக்கி போறாங்க. அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் சமீபத்தில் திண்டுக்கல் ஒரு மாநாடு நடத்திருக்காங்க, அதை நோக்கி போறாங்க. அதனால எனக்கு விசிபிளா கேட்டீங்கன்னா நவம்பர் டிசம்பர்ல பெரும் பொதுக்கூட்டங்கள்ல சாதாரணமான பொதுமக்கள் கட்சி தொண்டர்களை தாண்டி ஆர்வமாக பங்கேற்க ஆரம்பிக்கும் பொழுது அரசியல் மாற்றத்துக்கான அறிகுறி தெரியும். அதனால் இது புது ஸ்டைல் எப்படின்னாங்கன்னா, நாம் ஒன்று பேசுவோம், அதை ஏதாச்சும் ஒரு பத்திரிகையில அவங்க மாத்தி போட்டுருவாங்க அல்லது வேற மாதிரி போட்டுருவாங்க. அதை வச்சு நாலு பேர் கேள்வி கேட்பீங்க, அதுக்கு நாம் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்போம். இது தமிழ்நாட்டில் ஒரு புது ட்ரெண்டாக உருவாயிட்டு இருக்குங்கண்ணா. அதனால சம்பந்தப்பட்ட பத்திரிகையின் மீது எனக்கு பெரும் மதிப்பு இருக்கு. பட் இந்த நேரத்தில் ஆங்கிலத்திலிருந்து பேசும்பொழுது யாரோ ஒரு ரிப்போர்ட்டர் அதை பார்க்குறாங்க, அதை வந்து நம்ம நிறைய கருத்துக்கள் சொல்றோம். முப்பத்தி நாலு நிமிஷத்துல நம்ம அவ்வளோ விஷயங்கள் பேசும்பொழுது அதில் ஒரு லைன் எடுக்கிறாங்க, அதை அவங்க மொழிபெயர்த்து போடுறாங்க. ஆனால் நான் சொன்ன கருத்து அது இல்லைங்கண்ணா.